நண்பர்களுக்கு வணக்கம். கடனை உடனே வாங்கி எப்படியாவது நம்ம காலத்தை ஓட்டிடுவோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த கதையை கேளுங்க. இந்த கதையை கேட்டதுக்கப்புறம் கடன் வாங்கினா இவ்வளோ பிரச்சனை வருமானு யோசிப்பீங்க. கதையை ஸ்கிப் பண்ணாம முழுசா கேளுங்க. கடன் வாங்குறதுனால எவ்வளோ பிரச்சனைகள் வரும் அப்படின்றத எழுத்தாளர் கி. ராஜநாராயணன் அவர்கள் ஒரு நாட்டுப்புற கதை மூலமா நமக்கு சொல்றாங்க. வாங்க, அவர் என்ன சொல்றாருன்றத கேட்கலாம். ஒரு நாள் எங்க பாட்டி கிட்ட ஒருத்தர் கொஞ்சம் பணம் கைமாத்தா கேட்டு வந்தார். பாட்டி கிட்ட 450 ரூபாய் தான் அப்போதைக்கு இருந்துச்சு. கைமாத்து கேட்டு வந்தவர் வெளியூர்காரர். எங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் தான், தூரத்து சொந்தக்காரரும் கூட. எங்க ஊருக்கு வந்து மாடோ கண்ணோ வாங்க வந்திருக்கிறார். மாடு வாங்க வந்த இடத்துல பணம் குறைஞ்சதுனால பாட்டியிடம் கைமாத்து கேட்டு வந்திருந்தாரு. பாட்டியும் கையில இருந்த பணத்தை கைமாத்தா கொடுத்தா. கைமாத்து வாங்கிட்டு போன மனுஷன் ரொம்ப நாணயமான ஆளு. மறுவாரமே தான் கைமாத்தா வாங்கிட்டு போன பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. கொடுத்தவரு சில்லறை இல்லைன்னு 500 ரூபாயை கொடுத்துட்டு மீதி 50 ரூபாய இன்னொரு முறை வரும்போது வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டார். மறுநாள் பாட்டி அவருக்கு கொடுக்க வேண்டிய 50 ரூபாய என்கிட்ட கொடுத்து, பேராண்டி, எங்கேயாவது பலராம் நாயக்கரை பார்த்தா அவர்கிட்ட இந்த பணத்தை மறக்காம கொடுத்துருன்னு சொன்னான். பாட்டி கொடுத்த 50 ரூபாய் பணத்தை நான் வாங்கிக்கிட்டேன். வெளியூருக்கு போகும்போதெல்லாம் பலராம நாயக்கர் கண்ணுல படுவாரான்னு பார்த்துக்கிட்டே போவேன். ஆனா அவர் அகப்படவே இல்லை. மறுவாரம் மறக்காம பாட்டி என்கிட்ட, பேராண்டி, பலராம நாயக்கரை பார்த்து அந்த 50 ரூபாய் பணத்தை கொடுத்துட்டியான்னு கேட்டா. இல்லையே பாட்டி, வெளியூருக்கு போகும்போதெல்லாம் அவர் என் கண்ணுல படவே இல்லையே. பாட்டி உடனே, அட கோட்டிக்கார பயலே, அமானமான அந்த பணத்தை நீ கையில வச்சிருக்கப்படுமா? அவரை அலைய வைக்கலாமா? எப்படியாவது அவர் வீடு தேடி போயாவது அந்த பணத்தை அவர்கிட்ட கொடுத்துருன்னு சொன்னான். மறுவாரமும் மறக்காம பாட்டி அந்த 50 ரூபாய் பணத்தை பலராம் நாயக்கர்கிட்ட கொடுத்துட்டியான்னு கேட்டா. இல்லையே பாட்டி, இன்னும் கொடுக்கலையேன்னு சொன்னேன். நான் சொன்னதை கேட்டதும் பாட்டிக்கு வருத்தம் வந்துருச்சு. பிரத்தியார் பணத்தை நாம கையில வச்சிருக்கிறது தப்புப்பா, அந்த பணத்தை இந்த வாரம் எப்படியாவது அவர் கையில சேர்த்துருன்னு சொன்னான். பாட்டி மேல எனக்கு கோவம் வந்துச்சு. ஏன் பாட்டி கிடந்து அல்லாடுத, நாமளா அவர்கிட்ட கூடுதலா பணம் கேட்டோம், அவர் தான் சில்லறை இல்லைன்னு பணத்தை கொடுத்துட்டு போனாரு, இதுல நம்ம தப்பு என்ன இருக்கு அப்படின்னு சொன்னேன். பாட்டி உடனே, பேராண்டி, கடன் கொடுக்க வேண்டியவங்களுக்கு உடனே கடனை திருப்பி கொடுத்துடணும், கொடுக்கலைன்னா அது பெரிய விவகாரம் ஆயிடும். கடன் கொடுத்தவருக்கு ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடுச்சுன்னா பிறகு நீ யார்கிட்ட போய் கடன் தொகையை திருப்பி கொடுப்ப?
அவங்க பிள்ளைகள்கிட்ட போய் நீ அந்த பணத்தை கொடுக்க போகும்போது அவங்க பிள்ளைங்க எங்க அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய பணம் இவ்வளவுதானான்னு கேட்டா அது வில்லங்கமா போயிரும். பிறகு நாம தான் மனம் வருத்தப்படும்படியா ஆயிரும். அதனால அந்த பணத்தை உரியவரிடம் சீக்கிரம் சேர்க்கறது தான் நல்லது அப்படின்னு சொன்னான். நான் பாட்டிக்கிட்ட அவர் செத்த பிறகு நாம அவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காம வச்சுக்கிட்டா என்ன ஆகும்னு கேட்டேன். அதுக்கு பாட்டி, அமானமான அந்த பணத்தை நீ வச்சுக்கிட்டா உனக்கு கல்யாணமான பிறகு உனக்கு ஒரு புள்ள பிறப்பான். அவன் நீ கொடுக்க வேண்டிய கடன் தொகை கழியிற வரைக்கும் உன் சம்பாத்தியத்துல சோறா சாப்பிடுவான். அந்த கடன் தொகை முடிஞ்சதும் அந்த புள்ள உன்னை அழ வச்சுட்டு செத்துருவான் அப்படின்னு சொன்னான். பாட்டி சொன்னதை கேட்டதும் எனக்கு திக்குன்னு ஆயிடுச்சு. பட்ட கடனை அடைக்காம இருந்தா இப்படி எல்லாமா நடக்கும் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது பாட்டி அத்தோட விடல. கடன் வாங்குறதுனாலையும் கடனை திருப்பி கொடுக்காததுனாலையும் என்னென்ன நடக்கும்ன்றத ஒரு கதையா சொல்ல ஆரம்பிச்சா. ஒருத்தன் யார்கிட்டயாவது கடன் வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு கட்டு சொத்தை கட்டிக்கிட்டு ஊர் வழியே போனான். போற வழியில கம்மாக்கரை மரத்து நிழல்ல படுத்து கிடந்தவங்க கிட்ட, ஐயா, இந்த ஊர்ல யார்கிட்டயாவது வட்டிக்கு கடன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டான். எப்பா, வட்டிக்கெல்லாம் கடன் வாங்காத, நாம நினைச்ச நேரத்துல தூங்கிடுவோம். ஆனா வட்டி தூங்காது, வட்டி குட்டி போட்டுக்கிட்டே இருக்கும். அதனால வட்டிக்கெல்லாம் கடன் வாங்காத. தேவைன்னா இந்த ஊர்ல ஒருத்தர் வட்டி இல்லாம கடன் கொடுக்கறாரு, அவர்கிட்ட போய் பணத்தை வாங்கிக்கோன்னு சொன்னார். பெரியவர் சொன்னதை கேட்டு வழிபோக்க ரொம்ப சந்தோஷப்பட்டான். அப்படியா, வட்டி இல்லாம கடன் கொடுக்கறாரா, தயவு செஞ்சு எனக்கு அவர் வீட்டை காட்டுங்களேன்னு கேட்டான். அப்போ மரத்தடியில படுத்து கிடந்த இன்னொரு முதியவர், எப்பா, பக்கத்து ஊர்ல ஒரு பண்ணையார் இருக்கிறாரு. அவர் யாரு எவ்வளவு கடன் கேட்டாலும் கொடுத்துருவாரு. அவர்கிட்ட கடன் வாங்கினா நீ பட்ட கடனை திருப்பி கொடுக்க வேண்டாம். உன் வாரிசு அல்லது உன் பிள்ளைங்க திருப்பி கொடுத்தா போதும். உனக்கு வாரிசு இல்லைனாலும் பரவாயில்ல, நீ செத்த பிறகு உனக்கு கொல்லி வைக்கிறவன் தான் உன் வாரிசு மாதிரி, அவனுக்குத்தான் உன் சொத்தெல்லாம் போகும். அதனால அவன் நீ வாங்கின கடனை திருப்பி கொடுத்தா போதும்னு சொன்னாரு. வழிபோக்கனுக்கு ரெண்டாவது முதியவர் சொன்னதை கேட்க வியப்பா இருந்துச்சு. அட, இப்படியும் ஊர் உலகத்துல கடன் கொடுக்குறாங்களா, இது ரொம்ப வசதியா போச்சே. நாம வாங்கின கடனை நாம திரும்ப கொடுக்க வேணான்ற ஏற்பாடு ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு, ஐயா, அந்த ஊருக்கு போற வழிய காட்டுங்களேன்னு கேட்டான். பெரியவரும் அந்த ஊருக்கு போற வழிய காட்டினாரு. வழிபோக்க விசாரிச்சு விசாரிச்சு அந்த ஊரோட எல்லைக்கு போயிட்டான். அந்த ஊர் எல்லையில உள்ள கம்மாக்கரை மரத்தடியில ரெண்டு முதியவர்கள் படுத்து கிடந்தாங்க. அவங்க கிட்ட போய் இந்த மாதிரி இந்த ஊர்ல கடன் கொடுக்கிற பண்ணையார் வீடு எந்த பக்கம் இருக்குன்னு கேட்டான். மரத்தடியில படுத்து கிடந்த முதியவர்ல ஒருவரு, எப்பா, என்னதான் கஷ்டம் இருந்தாலும் கடன் மட்டும் வாங்காத. இந்த ஊர் பண்ணையார்கிட்ட கடன் வாங்கினா உன் பிள்ளைங்க கடன்காரனா ஆவாங்க.
ஆனா பக்கத்து ஊர்ல ஒரு செல்வந்தர் இருக்கிறாரு. அவர்கிட்ட நீ கடன் வாங்கினா நீயும் அந்த கடனை திரும்ப கொடுக்க வேணாம், உன் வாரிசுகளும் அந்த கடனை திரும்ப கொடுக்க வேண்டாம். அடுத்த ஜென்மத்துல நீ அந்த கடனை திருப்பி கொடுத்தா போதும்னு சொன்னாரு. அட, இந்த ஏற்பாடு ரொம்ப ரொம்ப பிரமாதமா இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு, ஐயா அந்த செல்வந்தர் இருக்கிற ஊருக்கு எப்படி போகணும்னு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டான். முதியவரும் அந்த ஊருக்கு போற வழிய காட்டினாரு. வழிபோக்கன் இப்ப கிடைக்கிற கடனை வாங்கிக்கிடுவோம், அடுத்த ஜென்மத்துல நாம என்னவா பிறப்போம்னு யாருக்கு தெரியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த ஊரை பார்த்து நடந்தான். அந்த ஊர் எல்லையில சோள கொள்ளை ஒண்ணு இருந்துச்சு. சோள பயிர் நல்லா வளர்ந்து கதிர் வந்திருந்துச்சு. சோள கதிர்ல பால் கட்டி இருந்தது. சோள கதிரை விளையும் சோள மணிகளை காக்காய்கள் வந்து கொத்தாமல் இருக்க வயல் நெடுக அங்கங்க கம்புகளை நட்டி அதன் நுனியில மாட்டு கொம்புகளை சொருகி வச்சிருந்தாங்க. வழிபோக்கன் சோள கொள்ளைய கடந்து போகும்போது மாட்டு கொம்பின் நுனி வழிபோக்கனை பார்த்து சிரிச்சது. நேரம் ஆக ஆக மாட்டு கொம்புகளோட சிரிப்பு தேய்ந்து அழுகையா மாறுச்சு. வழிபோக்கன் சிரித்து அழு அந்த மாட்டு கொம்புகளை பார்த்து, ஏன் என்னை பார்த்து சிரிச்சு அழுகிறீங்கன்னு கேட்டான். வழிபோக்கனிடம் அந்த மாட்டு கொம்புகள், எப்பா நீ அந்த செல்வந்தர்கிட்ட கடன் வாங்க போறையே, உன்னை நினைச்சு எனக்கு சிரிக்கிறதா அழுகிறதானே தெரியல. ஒரு காலத்துல நானும் உன்னை போலதான் யார்கிட்ட கடன் வாங்கலாம்னு அலைஞ்சு திரிஞ்சு கடைசியில இந்த செல்வந்தர்கிட்ட கடன் வாங்கினேன். நான் சாகுற வரைக்கும் அந்த கடனை அடைக்க முடியல. நான் செத்த பிறகு மறு ஜென்மத்துல நான் மாடா பிறந்தேன். கடன் கொடுத்தவன் என்னை பிடிச்சு கொண்டு வந்து வாங்கிய கடனுக்காக கமலை இறக்க சொன்னான். அவன் காடுகரையெல்லாம் உழ சொன்னான், வண்டி இழுக்க சொன்னான். வாயில்லாத ஜீவனான நான் பட்ட கடனுக்காக எல்லா வேலைகளையும் செஞ்சேன். கடைசியில எனக்கு வயசாயிருச்சு, நோய் வந்து செத்துட்டேன். செத்த பிறகும் என் கொம்புகளை அறுத்து எடுத்து வந்து இங்கு அவன் சோள கொள்ளையில காவலுக்கு கம்பியில சொருகி வச்சிருக்கான். நான் செத்த பிறகு என் தோலை உரிச்சு பதப்படுத்தி அவன் கமலையில கட்டி தண்ணீர் இறைக்கிறான். மீதமுள்ள என் தோலை கொண்டு அவனுக்கு செருப்பு தச்சு விட்டான். நான் பட்ட பாட்டை நீயும் கடன் வாங்கி பட போறியான்னு நினைச்சுதான் சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியல அப்படின்னு சொன்னது அந்த மாட்டின் கொம்புகள். மாட்டோட கொம்புகள் சொன்னதை கேட்டு அங்கேயே சிலை போல உறைஞ்சு விட்ட வழிபோக்கன், என்னதான் சலுகைகள் இருந்தாலும் இனி கடனே வாங்கப்படாதுன்ற வீராப்போட தான் வீட்டை பார்த்து நடந்தான். இதுதான் கடன்காரன் கதைன்னு பாட்டி அந்த கதையை சொல்லி முடிச்சா.